வள்ளி என்ன பண்ணுறாருன்னு பாருங்க. அவர் கொண்டாந்து வச்சோம் அப்படின்னா வச்ச பூரா கீழே தள்ளி விட்றாரு. இவர் ஒழுக்கமாக இருந்தார் தான், ஆனாலும் இன்னைக்கு ஏதோ குறும்புத்தனமான வேலை செய்கிறாரு. இவளை விட்டுட்டு அவள்கிட்ட போவோம். அடுத்து பழனி. பழனிக்கு இன்னும் வரல. பழனிக்கு கொடுக்குற சாப்பாடை காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடியது சூப்பர் நைப்பர் இப்போ கொடுத்துருக்கோம். இதில் பாதி போட்டிருக்கோம், மீதி பாதி வந்து நம்ம சோளப்பயிர் காய வச்சதை அரைச்சி வச்சுருக்கோம். அதாவது அரைச்சி மீன்ஸ் சாப் கட்டரில் போட்டு வெட்டி வச்சுருக்கோம். அதை வெட்டினதை அப்படியே இது கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்டுப்பாங்க. இவளுக்கு சோளப்பயிர் மட்டும்தான் அரைச்சி வச்சுருந்தது. சோளப்பயிர் காய வச்சது சாப் கட்டரில் போட்டு வெட்டி வச்சுருக்குறோம். ஆனாலும் இவ சுற்றிலும் இறச்சி வைக்கிறா, வேஸ்ட் பண்ணுறா இவ தான். இப்போ வர வர பழனி சாப்பிட்டாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரா. அடுத்து தெய்வானைக்கிட்ட போவோம். தெய்வானைக்கு பச்சை புல் சூப்பர் நைப்பர் மட்டும்தான் கொடுத்துருக்குது. காலையிலேயே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டாருங்க ரெண்டு பேருமே. அடுத்து பார்வதி. பார்வதிக்கு ரெண்டையும் கலந்து வச்சுருக்கு. சூப்பர் நைப்பரும் சோளப்பயிரையும் கலந்து வச்சுருக்கோம். அவர் சாப்பிட்டுப்பார். சாப்பிட்டு குண்டான கவுத்து வச்சுருவார். பாவம் புள்ள உடம்பு சரியில்லை. இவளுக்கு என்ன ஏதுங்கிறத நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இவ தண்ணி சாப்பிடல, தண்ணி குடிக்கல, சாப்பாடு வச்சதை எதுவும் சாப்பிடல. ஆனால் ஒப்பதாக இருந்தால் என்னன்னு தெரியல, டாக்டர் வர சொல்லியிருக்கோம். பார்த்துட்டு என்னன்றது ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். நம்ம மகாலட்சுமி அவருக்கு ரெண்டு குண்டான் பாருங்கள். இது நேற்று சாப்பிட்டது, சாப்பிட்டதில் மீதி வச்சுட்டு போயிட்டாரு. கை வேணுமாமா, கை வேணுமா உனக்கு? இது இப்போ அவங்க அப்பா கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்கிறாரு. ம் ஏன் ஏன் முட்டுவா? இவளுக்கு இப்போ வச்சுருக்கிறது ஒரு குண்டான் வந்து சோளப்பயிர் காஞ்சதை மட்டும் வெட் சாப்பாட்டில் போட்டு வெட்டி வச்சுருக்கு. ஆல்ரெடி ஒரு குண்டான் இது ஃபுல்லாகவே தான் வச்சுருக்கோம் சூப்பர் நைப்பர். அடுத்து நம்ம ராமு, அவர் சூப்பர் நைப்பர் சாப்பிட்டு இறச்சி வச்சுருக்கிறாரு. கொஞ்சமாக காஞ்ச புல்லை, அதாவது சோளத்தட்டை அரை வெட்டி வச்சுருக்கோம். அடுத்து எங்கே போனோம் அப்படின்னா நம்மளோட வீடு. இதுதான் அவங்களோட வீடு, இருக்கக்கூடிய இடம். ஒரு மாதமாக இவர் இங்கேயே மட்டும்தான் இருக்கிறாரு. ம் உனக்கு தான் குச்சி போட்டிருக்கிறாங்கல்ல, சாப்பிட வேண்டியதானே? கை நல்லா இருக்குதா?